இந்த வருட ஆரம்பத்திலேருந்து தொடர்ந்து பெரிய ஹீரோக்கள் படங்களாக ரிலீஸ் ஆச்சு. ரிசல்ட் என்னவோ மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிறது தான். நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனோட தக்லை முதல் கொண்டு, அஜித்தோட விடாமுயற்சி முதல் கொண்டு, ஏன் இப்போ கடைசியாக ரிலீஸ் ஆன குபேரா முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே மிகப்பெரிய தோல்வி படங்கள். ஸோ அடுத்ததாக பெரிய படம் அப்படின்னு பார்த்தா நம்ம lokesh kanagaraj இயக்கத்தில் super star rajinikanth நடிச்சுக்கிற கூலி படம் தான். இப்போ இந்த கூலி படம் ஆகஸ்ட் 17ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்கள் எப்பப்பா ரெண்டு சிங்கிளை விட்டாங்க. ரெண்டு சிங்கிளுமே ஓரளவு வைபிளாச்சு. ஆனாலும் கூட ரெண்டு சிங்கிளையும் rajini கிடையாது. அப்போது இந்த படத்தோட டீசரோ ட்ரெய்லரோ ரிலீஸ் ஆனால் மட்டும்தான்ப்பா எங்களுக்கு பயங்கர திருப்தியாக இருக்கும், கூஸ்பம்ஸாக இருக்கும், நாங்கள் படத்தை கொண்டாடுறதுக்கு தயாராகும் அப்படிங்கிறதா ரசிகர்களுடைய அந்த ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு, கவலையாகவும் இருந்துச்சு. இப்போது அதை புரிஞ்சுக்கின்றது போல் நம்ம lokesh kanagaraj பார்த்தீங்கன்னா இந்த கூலி படத்தோட ட்ரெய்லர் அப்டேட்டை கொடுத்துருக்காரு. ஆக்சுவலி என்னைக்கு அப்படிங்கிறத சொல்லிக்காருன்னா ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி தான் இந்த கூலி படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாராம். இதில் டீசர்லாம் கிடையாது, ட்ரெய்லரும் ரெண்டெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு ட்ரெய்லர் தான் அப்படிங்கிறாரு. இப்போது இதே ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் கூலி படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளானில் இருக்காங்க. அதில் பர்மிஷன் வாங்கணும், நிறையா வசதிகள்லாம் இருக்குது, நிறையா பரபரப்பான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ ஒரே நாளில் வழக்கம் போல் கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சும் அந்த படத்தோட ட்ரெய்லரும் வெளியிட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம lokesh kanagaraj ஆணித்தரமாக சொல்லிட்டாரு. எல்லாத்துக்கும் மேலே வழக்கமாக அப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு பெரிய படத்தோட ஆடியோ லான்ச் நடக்கும்போதே அப்போவே அந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த கூலி படத்துக்கும் அதுதான் நடக்க போகிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு டீசர் கிடையாது, ட்ரெய்லரும் ஒரே ஒரு ட்ரெய்லர் தான், ரெண்டு ட்ரெய்லர் கிடையாது. ஏன்னா படம் சம்பந்தமான பல விஷயங்கள் அந்த ரெண்டு ட்ரெய்லர்லேயே கசிஞ்சிரும் அப்படிங்கிற அந்த ஒரு பயம், எச்சரிக்கை எல்லாமே தான். ஸோ எப்படி பார்த்தாலும் கூலி படத்தோட ட்ரெய்லர் வேற லெவலில் தெறிக்க விட போகிறாங்க, தெறிக்க விட போகுது. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கூலி படத்தை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.